கண்ணகி நகர்னாலே பொறுக்கிகள் கூடாரம், வெட்டுக்குத்து இடம், போதைகள், யாருமே அங்கே வந்து நல்ல மனிதர்கள் வாழணும் என்று சொல்லப்படுற இந்த உலகத்தில் முதல் முதல் ஒரு கண்ணகி நகரில் பிறந்த ஒரு பொண்ணு இந்தியாவுக்காக பாடுபட்டு ஆடுகிற விளையாட்டு பெருமையாக இருக்குது. கண்ணகி நகர் ஸ்லம் போர்டுக்கு வாழ்த்துக்கள்.
நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நான் கண்ணகி நகர்லேருந்து மெடல் வாங்கியிருக்கேன். நம்ம இந்தியாவுக்காக மெடல் வாங்கணும்னு ரொம்ப பெரிய கனவு. அதனால இந்த
இன்னொரு ஆப்பிரிக்கான்னு சொல்லலாம் கண்ணகி நகர் செம்மஞ்சேரி. அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் அதுவும் ஒரு இளம் வீராங்கனை இந்தியாவுக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஆனால் இன்னும் எவ்வளோ திறமசாலிகள் அந்த ஊரில் முடங்கி கிடக்கிறாங்க. எதுக்கு? ஜாதின்ற ஒரு கொடுமை. நிறைவில்லாத மனிதர்கள். அங்கு மூன்று ஜாதிகள் அடர்த்தியாக வாழ்ந்தாலும் அவ்வளோ ஒற்றுமையாக ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதிக்கு சண்டை இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் குடுக்கல் வாங்கலிருந்து உறவுகளிலிருந்து எல்லாத்துக்கும் மேன்மையாக வாழ்கிற மக்கள் இருக்கிற ஒரே இடம் கண்ணகி நகர். ஒரு சமத்துவம்னு சொல்லலாம், ஒரு மகாஜனம் சொல்லலாம். அப்படியாப்பட்ட இடத்துல ஜெயித்த பொண்ணுக்காக ஒரு.